Thanthi தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். Ayutha Ezhuthu நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு தமிழக சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக உள்ளதா பாதிக்கப்பட்டுள்ளதா என்கின்ற தலைப்பின் கீழான விவாதம். ஏன் இந்த தலைப்பை இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கோம் என்றால், 2 தினங்களுக்கு முன்பாக 13ஆம் தேதி அதிகாலையில் Chennai யினுடைய மிக முக்கியமான மையப்பகுதியாக இருக்கக்கூடிய தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. அது பெட்ரோல் குண்டு அல்ல, அது மண்ணெண்ணெய் நிரப்பப்பட்ட பாட்டில் என்று தமிழக முதலமைச்சர் சட்டப்பேரவையில் விளக்கம் கொடுத்தார். ஆனால் தற்போது வரை அது தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை. ஒரு காவல் நிலையத்தின் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதை வெறும் சாதாரணமாக பார்க்க வேண்டுமா, அல்லது மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய காவலர்கள் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்ற போது மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் என்கின்ற கேள்வியை சட்டப்பேரவையிலே எதிர்க்கட்சிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு முதலமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். தமிழகத்தில் தற்போது இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாக அது பற்றி தான் இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். இன்று நம்மிடையே 3 சிறப்பு விருந்தினர்கள் இணைகிறார்கள். முதலாவதாக காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கொறடா திருமதி விஜயதரணி அவர்கள் இணைந்திருக்கிறார், அவரை வரவேற்கிறோம். அதே போல AIADMK அம்மானியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு செந்தமிழன் அவர்கள் இணைகிறார், அவரையும் வரவேற்கிறோம். அடுத்ததாக சாமானியர்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய திரு சக்திவேல் இணைந்திருக்கிறார், அவரையும் வரவேற்கிறோம். என்னுடைய முதல் கேள்வி முன்னாள் அமைச்சர் செந்தமிழன், எப்பவுமே சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையிலே கொலை, கொள்ளை இது போன்ற சம்பவங்கள் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இது மாதிரி இடங்கள்ல இருக்கப்போ ஒரு ஒப்பீடு ஒன்று காமிப்பீங்க, கடந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும், அல்லது வந்து இது திட்டமிடப்பட்டதா திட்டமிடாதப்பட்டதா, அல்லது உணர்ச்சி வசமாக நடைபெற்ற கொலையா அப்படின்னு. காவல் நிலையத்தின் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, அது பெட்ரோல் குண்டா மண்ணெண்ணெய் குண்டான்றது அடுத்தது. அதை சாதாரணமாக புறந்தள்ளி விட முடியுமா? சட்டம் ஒழுங்குக்கு அது ஒரு பெரிய கரும்புள்ளியாக அமையாதா?
ஒரு சின்ன திருத்தம் உங்களுடைய கேள்வியில். காவல் நிலையமே தாக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு தவறான கேள்வி ஒன்று. ரெண்டாவது, இப்போ நடக்கிற ஆட்சி வந்து the rule of law என்று சொல்லக்கூடிய எங்களுடைய இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டு இந்த ஆட்சிக்கு சோதனை வந்தபோது கூட மரியாதைக்குரிய எங்களுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் வழிகாட்டுதலோடு மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி சட்டத்தின் ஆட்சியை தமிழகத்தில் நடத்தினார்களோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவைகள் தேவை, தமிழ்நாட்டு மக்கள் உயிருக்கு உடைமைக்கு பாதுகாப்போடு அந்த ஆட்சி நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தில் கொண்டு வந்தார்களோ அந்த ஆட்சி தான் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் சொன்னீங்க, முதலமைச்சர் கூட இதுக்கு வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து அது வீசப்பட்டது வந்து பெட்ரோல் குண்டு அல்ல, ஒரு மது பாட்டிலில் மண்ணெண்ணெய் நிரப்பப்பட்ட மது பாட்டில்.
இல்ல, ஓகே ஓகே, அதை தான் நான் கேட்குறேன்.
அதுவும் நீங்கள்
சாதாரண பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி மேலே திரிய வச்சு கொளுத்தி வீசுறது தான் பெட்ரோல் குண்டு அப்படின்னு அடையாளம் காணப்படுது. அதே பாட்டிலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வச்சு கொளுத்தி போட்டால் அது வந்து மண்ணெண்ணெய் பாம்புன்னு சொல்றதா?
இல்லை அதே சொல்கிறவருங்க, இல்லை அதே சொல்கிறதுங்க இல்லைங்க.
இல்லை, மெட்டீரியல் தானே வேற, ஃபார்முலா ஒண்ணு
இல்லை, மெட்டீரியல் தான் வேற.
எல்லாமே எரியக்கூடியது தானே.
இது ஒரு நிமிஷம் நான் சொல்லுவேன், மெட்டீரியல் தான் வேறங்க. நீங்கள் சொல்கிற அந்த தேனாம்பேட்டை அண்ணா சாலை போலீஸ் ஸ்டேஷன்ற போது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தேனாம்பேட்டை காவல் நிலையம் மெயின் ரோட்டில் இருக்குது. அண்ணா சாலை இப்படி டூ வீலரில் போகிறவங்க கூட அப்படி கையில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்து அப்படி தூக்கி உள்ளே போட்டு போயிடலாம். நீங்கள் ஒரு காவல் நிலையம் தாக்குதல் என்பது ஒரு கும்பல், ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ 5 பேரோ 10 பேரோ ஒரு நேரத்தில் வந்து உடனடியாக காவலர்களை தாக்கி காவலர் உள்ளே இருக்கிற துப்பாக்கிகள், கைதிகள் இதெல்லாம் மீட்டு கொண்டு போகிறது காவல் நிலையம் தாக்குதல் என்று சட்டம் ஒழுங்கு கெடுகிறது சொல்லலாம். ஆனால் இது அந்த வழியே போகின்றவர்கள், ரோட்டில் சாலையில் டூ வீலரில் போகிறவங்க அதிகாலையில் 4 மணிக்கு தான் கையில் இருந்த பாட்டில் அவங்க நைட்டு கூட
சார், போறவங்க கையில இருக்க குப்பை பேப்பர் ஏதோ வீசிட்டு போல சார்.
ஒரு பாட்டில் வீசிட்டு போயிருக்காங்க.
அது எரிஞ்சிட்டு
இருங்க
இல்ல அதுதான் நான் வரேன்.
இருந்திருக்கு, அது
இருங்க வரேன். இப்போ
சாதாரண பாட்டிலா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது.
சும்மா வீசிட்டு போல, பத்த வச்சு போட்டு போயிருக்காங்க.
அது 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 அதான் மண்ணெண்ணெய் வீசப்பட்டு, மண்ணெண்ணெய் நிரப்பப்பட்டு அதுல தீ பற்ற வைத்து எரிய தூக்கி வீசப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல ஏதாவது வாகனங்கள் இருந்தா தீ பிடிச்சிருக்கும், பெரிய விபரீதங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ஆமா,
நீங்கள் என்னன்னு பாருங்க, விபரீதம் பண்ணணும் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு எண்ணத்தோடு அவங்க அங்கே பண்ணியிருந்தாங்கன்னா அண்ணா சாலையில் அவ்வளோ பெரிய வீதியில் மிக சாதாரணமாக அந்த விபரத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழகம் முழுக்கதுமே கிட்டத்தட்ட 2000 காவல் நிலையங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 1900 2000 காவல் நிலையங்கள் இருக்கிறது. இந்த 2000 காவல் நிலையங்களுமே எங்குமே இந்த மாதிரி வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, பெட்ரோல் மண்ணெண்ணெய் ஊற்றிய பாட்டில்கள் வீசப்பட்டனு சொல்லி எந்த செய்தியுமே இல்லை. அந்த அண்ணா சாலையில் ரோடு ஓரம் இருக்கிற அந்த காவல் நிலையம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை சார், 2016 செப்டம்பர்ல கண்ணகி நகர் காவல் நிலையம் தாக்கப்பட்டது. அங்க இது மாதிரி குண்டு வீசப்பட்ட சம்பவங்கள்லாம் முன்னாடி நடந்திருக்கு. இப்போ இந்த ஒரு சூழல்ல இப்பதான் சட்டம் ஒழுங்கு தொடர்பான மானிய கோரிக்கை முடிஞ்சிருக்கு, அமைதி பூங்காவாக இருக்குன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஒரு வாரம் ஆகல, ஒரு காவல் நிலையத்து மேல வீசுறது எப்படி சாதாரண எடுத்துக்க முடியும்? ஒரு வீட்டு மேல வீசுறது, அரசியல் கட்சி மேல வீசுறது, வேற ஏதாவது காரணம் இருக்கலாம் சார்.
இல்லை அப்படி நீங்கள் இது மாதிரி ஒன்றுன்னா நாங்கள் என்ன இல்லை, எதிர்கட்சிகள் சதியாக கூட இருக்கலாம்.
எதிர்கட்சிகள் சதி செய்திருக்கலாம்.
அமைதியான முறையில் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து இந்த ஆட்சியை கவர்றதுக்கான எத்தனையோ திட்டங்கள் போட்டாங்க, எதுவுமே நடைமுறைப்படுத்த முடியல. இந்த மாதிரி ஒரு மானிய கோரிக்கை, அதுவும் குறிப்பாக காவல்துறை மானிய கோரிக்கை வருகின்ற நேரத்தில் இது மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தலாம் சொல்லி எதிர்கட்சிகள் கூட இந்த சதியை பண்ணியிருக்கலாம்.
இல்ல காவல்துறை மானிய கோரிக்கை முடிஞ்ச பிறகுதான் இது
இல்ல முடிஞ்சு, லாஸ்ட் வீக் முடிஞ்சிருக்கு.
அதுதான் அந்த மறுநாள் தான், ஒரு நாள் தானே அசம்பிளி நடந்துட்டு இருக்கு.
நடந்திருக்கு. முடிஞ்ச பிறகு
நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாதாரண நேரத்தை விட
யார் ஏற்படுத்தி இருக்கலாம்? எதிர்கட்சிகளா?
எது கண்டிப்பா எதிர்கட்சிகள் தான் நடத்த.
சொல்லுங்க. அது எப்படி?
ஒரு
ஏங்க இப்படி
இல்ல நான் வரேன் வரேன் இல்ல
ஆளுங்கட்சிக்கு ஒரு
பேசுறதே
நான்
குற்றச்சாட்டு சொல்கிறது என்றால்,
பொறுப்பற்ற
வரேன் வரேன் இல்ல
ஒரு ஆளுங்கட்சியின் மீது பழி சுமத்தப்பட வேண்டும் என்றால் எதிர்கட்சிகள் தான் நிச்சயமா சேரும்.
கிடையவே கிடையாது. ஏங்க
நான் வரேன் வரேன்
அதை தவிர ஆளுங்கட்சியே வந்து அதை செய்யணும்னு இல்லை.
எதிர்கட்சிய பாம போட்டு போறாங்க.
ஏன்னா ஒரு கோரிக்கை
என்ன பேசுறீங்க?
இருங்க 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 மேடம், இருங்க வரேன்.
என்ன பேசுறீங்க
வந்து இப்ப நீங்க வந்து வேற ஒரு தீவிரவாத அமைப்புகள்னு வச்சுங்க, மற்ற வேறு குழுக்கள் இருக்குன்னு வச்சுங்க, பண்றாங்க, தேடி பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல அது யாருன்னு இன்னும் ஐடென்டிஃபை பண்ணல. தீவிரவாத அமைப்பா இருக்கலாம், சமூக விரோதிகளா இருக்கலாம்
நீங்க? எதிர்கட்சிக்கு
இல்ல இப்ப நீங்க இது அரசியல் ரீதியா ஒரு குற்றச்சாட்டு சொல்ல வந்தா ஒரு ஆளுங்கட்சியின் மீது ஒரு எதிர்கட்சி தான் குற்றச்சாட்டு சொல்லும். அது எதிர்கட்சி தான் குற்றச்சாட்டுக்கு சொல்கிறத.
குற்றச்சாட்டு சொல்றாங்க, எதிர்கட்சி செஞ்சாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
நீங்க ஒரு தீவிரவாத எதிர்கட்சி செஞ்சாங்கன்னே சொல்ல, எதிர்கட்சியுடைய சதியாகத்தான் இது இருக்கும்.
சரி, ஓகே,
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குழுக்கள் இப்ப நீங்க வேற
சதியா இருக்குமா? எப்படி சதியா இருக்கும்?
அப்படின்றது உங்களுடைய சந்தேகம்,
யாராவது ஒரு,
அப்படி
திரு செந்தமிழுடைய சந்தேகம்.
ஆமா எங்களுடைய
சரி,
ஓகே, ஓகே ஓகே ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன்
இப்ப எதிர்கட்சி வந்து இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, ஆளுங்கட்சி என்பது ஆளுங்கட்சி ஒரு
சார். கொலை நடக்குது கொள்ளை நடக்குதுன்னு சட்டமன்றத்துல எதிர்கட்சிகள் சொல்லுது, அதை செய்யறவங்கள எதிர்கட்சின்னு நீங்க சொல்ல
சொன்னா அதுக்கு நான் எதிர்கட்சி செஞ்சாங்கன்னு வருமா?
இல்ல, அப்படி நாங்க சொல்லல.
வரீங்களா?
இப்போ சார், கொலை கொள்ளைகள் என்பது கொள்ளைகள் வேற, கொலை வேற.
இல்ல, நீங்க சொல்ல அப்படித்தானே இருக்கு.
இந்த கொலைகள் கூட நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி தகராறுகள், நிலத்தகராறுகள், சொத்து தகராறுகள், இப்படிதான் நிறைய வந்திருக்கு. நீங்க கடந்த கால ஒவ்வொரு வரலாறையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வருடம் புள்ளி விவரங்கள் சார் சட்டசபையில கூட அழகா சொல்லியிருக்காங்க, எத்தனை கொலைகள் நடந்திருக்கு, எத்தனை கொள்ளைகள் நடந்திருக்கு, ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க.
ஆதாய கொலை எத்தனை, குடும்ப முன்விரோதம் எத்தனை?
நீங்க ஒரு சட்டம் ஒழுங்கு கெடுதுன்னும் போது ஒரு கேங், ஒரு மாஸ், ஒரு ஆளை கடத்திட்டு போறாங்க.
ஓகே, இதுல நோக்கம் என்னன்னு தெரியல. அதனால இதுல வந்து இன்னும் நம்ம டீப்பா என்ன நோக்கத்திற்காக வீசப்பட்டது அப்படின்னு தெரியல. அதை நம்ம தொடர்ந்து நம்ம பேசலாம். திருமதி விஜயதரணி, முதலமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அது ஒரு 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 மெயினான ஒரு சாலையாக இருக்கிறது. ஒரு 12 பேரை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதில் ஒருத்தரை வந்து நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம், இவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது உங்களுக்கு தெரியும், ரொம்பவும் ஒரு பெரிய சாலை, அண்ணா சாலை, அதில் யார் வேணா போகிறப்ப வீசிட்டு போகலாம். ஸோ அப்படி ஒரு இருக்கப்போ அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கே சீர்குலைந்து விட்டதுன்னு சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பதெல்லாம் சரியா?
இல்ல இல்ல, இதுல வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து எதிர்கட்சிகள் இந்த சதியில் இருப்பார்கள்னு சகோதரர் சொன்னாரு, அதை திரும்ப பெறணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, நிச்சயமா முடியாது. ஏன்னா
இல்லை, அது அவருடைய குற்றச்சாட்டா
தவறு, திரும்ப பெற வேண்டும்.
இல்ல என்னன்னா
சொல்றாரு அவர்.
அது இல்ல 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 இல்ல, நீங்க எதிர்கட்சிகள் வந்து
எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சி மீது பர்டிகுலரா இந்த சம்பவத்தை வச்சு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா
சார்
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன். அதாவது எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு கிடையாது, ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அதை குறித்து ஒரு கவன ஈர்ப்பை முதலமைச்சரின் கவனத்தை ஈர்த்து நாங்க அன்னைக்கு இந்த விஷயத்தை ரைஸ் பண்றோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நடந்த யார் சிசிடிவி கேமரா இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல 10 கேமரா இருக்குன்னு முதலமைச்சரே சொல்றாரு. 10 கேமரால ஒண்ணுல கூடவா ரெக்கார்ட் ஆகல? இல்ல நான் கேக்குறேன், காத்து அடிச்சது, மழை பெஞ்சது, இப்பெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு, தூசி பட்டுருச்சு கேமரால, ஒண்ணுமே தெரியல, அதுல யாரும் பிடிபடல, அதனால
இல்ல, அதுல ஒரு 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 நபருடைய படம் இருக்குன்றாங்க.
இல்ல அதுல தெரிந்த ஒரு நபரை தான் அடையாளம் கண்டு போட்டோ ஐடென்டிபிகேஷன்
காட்சிகள் சரியில்லை. இல்ல அதாவது ஒரு நிமிஷம்
நான் வரேன் நான்
பண்ணி
சார், முதலமைச்சர் சொன்னதை நான் சொல்றேன்.
வரேன் நான் வரேன்.
முதலமைச்சர் அவையில படிச்சதை நானும் கேட்டேன், சகோதரரும் உட்காந்து கேட்டாரு, நானும் உட்காந்து தெளிவா கேட்டேன். அவர் சொல்றாரு இந்த மாதிரி அந்த தூசி படிஞ்சிருச்சு கேமரால, அதனால தெளிவா இல்ல காட்சிகள், நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதுவே ஒரு பொறுப்பற்ற ஒரு பதிலை தான் அதிகாரிகள் முதலமைச்சரை வாசிக்க வச்சுதான் நான் நினைக்கிறேன். அது தவறான ஒன்று, அது தவறான ஒன்று.
இல்ல இல்ல அது தவிர அதிகாரிகள் முதலமைச்சர் ஒரு பொறுப்பான பதிலா தான் சொல்லியிருக்காரு.
அந்த கிடையாது.
ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
இங்க பாருங்க, இருங்க சார்,
இல்ல நான் வரேன் நான் வரேன்
இல்ல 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 நீங்க
சார் நான் சொல்லி முடிச்சிடுறேன்
வரேன் வரேன் வரேன்.
அதிகாரிகளும்
அவங்களுடைய
சார், என்னோட கருத்தை நான் சொல்லி
முதலமைச்சர் தவறான இதுன்னு சொல்ல ஒத்துக்கவே முடியாது. நீங்க சொல்லுங்க
இல்ல
முடிச்சிடுறேன் சார்,
சொல்லுங்க
நான் வரேன் வரேன் வரேன்.
என் கருத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம்
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிருங்க சொல்லிருங்க மேடம், சொல்லிருங்க சொல்லிருங்க.
நீங்க பதில் சொல்லுங்க. அந்த அளவில் வந்து முதலமைச்சர் பொறுப்போடு 10 கேமரா இருக்குன்னு சொன்ன இடத்துல ஏதோ ஒரு கேமரால பிரச்சனை இருந்தா பரவாயில்ல, 10 கேமராலையுமா பிரச்சனை? அந்த வகையில வந்து அந்த வீசிட்டு போனவங்க ரோடை பார்த்து ரோட்ல தான், மெயின் ரோட்ல இருந்து வீசியிருக்காங்க, அந்த ஆங்கிள் நல்லா தெரியுது.
அந்த அளவுல ரோடை பார்த்து கேமரா வந்து நிச்சயமா 3 கேமராவது இருந்திருக்கும் 10ல, நிச்சயமா அதுல வந்து பதிவாயிருக்கும்.
ஓகே.
அந்த பதிவானதை வச்சு உடனடியா அந்த கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கணும்.
இல்ல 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 வீசுனதை மறுக்கல, கைது நடவடிக்கைக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு.
கேட்கறது நாங்க, எதிர்கட்சிகளா சதி பண்ணுவாங்க.
இல்ல நான் வரேன்
யார் அதுங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல இருக்கிற அரசாங்கம் இந்த பதில் சொன்னா எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது.
இல்ல அது அது இல்ல அரசாங்கம் பதில் சொல்ல திரு செந்தமிழன் அப்படியா கூட எதிர்கட்சியா கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன்.
அதை தான் நாங்க சொல்றோம்.
அவர் தான் சொல்றாரு. உங்களுக்கு முதலமைச்சருடைய பதில் தான், உங்களுக்கு முதலமைச்சருடைய பதில் தான்.
அவரும் அரசாங்கத்துல ஒரு ஆளு தானே, அப்புறம் என்ன ஆளுங்கட்சியில இருக்கிறவர் இல்லையா?
நான் வர்றேன். திரு செந்தமிழன் கேட்டாரு, ஒரு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஒரு சில மாநிலங்கள்ல மாவோயிஸ்டுகள் ஆதிக்கம் நிறைந்த சில மாநிலங்கள்ல வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆயுதங்களை கொள்ளையடித்து போகக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது. அது மாதிரியா நடந்திருக்கு.
முத முத இப்படிதான் ஆரம்பிக்கும். முதல்ல மண்ணெண்ணெய் குண்டு போடுவாங்க, அப்புறம் பெட்ரோல் குண்டு
இல்ல முத நாள் நைட்டு யாரோ, நான் வரேன்
ஏங்க
போடுவாங்க, அப்புறம் வளைச்சு இது பண்ணுவாங்க.
மேடம், முத நாள் நைட்டு இல்ல முதல் நாள் நைட்டு யாரோ ஒரு நபரை கைது பண்ணிருக்கலாம்.
இதெல்லாம் வந்து நீங்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கும்.
நான் வரேன். முதல் நாள் ராத்திரி யாரோ ஒரு நபரை கைது பண்ணிருக்கலாம். அவர் விடுதலை பண்ணதும் அவரே வந்து கோபத்துல அதிகாலையில் அந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்டு நடந்த ஒரு விஷயமா தானே இருக்கணும்.
அது யாருன்னு கண்டுபிடிச்சு நாங்க கேட்கறது என்ன, அது யாருன்னு கண்டுபிடிச்சு சட்டப்பேரவையில் நாங்க கேள்வி எழுப்பியிருக்கோம், முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த பதிலை தீர்க்கமாக அவர் கூற வேண்டும். அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, இன்னும் 3 நாள் 2 நாள் சட்டமன்றம் நடக்குது. அந்த நேரத்துல கூட அவர் வந்து அந்த அறிக்கையை படிக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே,
ஆனா அதே நேரம் தமிழகத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற IS தீவிரவாதிகள் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
பேச வேண்டியது இருக்கிறது. இது ஒரு பிரச்சனை மட்டும்.
சட்டம் ஒழுங்கு எங்க சரியா இருக்கு?
நான் வரேன். சாமானியர்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சக்திவேல், காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. மண்ணெண்ணெய் குண்டு, மண்ணெண்ணெய் பாட்டிலில் தீ கொளுத்தி போட்டாங்க அப்படின்ற அந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கு ரீதியாக எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், சமாளிக்கிறார்கள், பிரச்சனைக்கு தீர்வு காண்றாங்க. அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும் அப்படின்னு பார்க்கறதா? இல்ல இல்ல காவல் நிலையத்தின் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டது, அப்ப சாமானியர்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு அந்த அச்சம் இருக்கு அவங்களுக்கு.
ஆக்சுவலாக நம்ம பார்க்க போகிறது காவல் நிலையத்தின் மேலே பெட்ரோல் குண்டு ஏதோ குண்டு வீசப்பட்டு இருக்கின்றது. ஒரு நம்ம கண்டிப்பாக அது உற்று நோக்கக்கூடிய பார்வையை தான் நம்ம பார்க்கணும். சாதாரணமாக பார்க்கக்கூடாது. காரணம் என்னென்னா அதில் இருக்க என்னென்ன காரணத்தினால் அது செயல்படுது, அந்த சம்பவம் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக கேட் இன்ஸ்டியூட் அப்படின்ற ஒரு அறிக்கை சொல்லும்போது 2009 90 மதிப்பெண் பெற்று இந்தியாவிலே முதல் இடத்துல காவல்துறை இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் பார்க்கும்போது 2013 தமிழக காவல்துறை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், 2013 55 மதிப்பெண் பெற்று அதோட ரொம்ப தாழ்வான இரண்டாம் இடத்துக்கு வந்துருச்சு.
தமிழக காவல்துறை சொல்றீங்க. அதாவது குற்றங்களை கண்டுபிடிப்பதில் நீங்க சொல்றது சட்டம் ஒழுங்கில்.
கண்டுபிடிப்பது சட்டம் ஒழுங்கில்.
ஓகே ஓகே.
அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் எவ்வளவுதான் காவல்துறைக்கு அதற்கான அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருந்தால் அது எழுத்தளவில் தான் இருக்க ஒழிய செயல்பாட்டு அளவில் கிடையாது.
இல்ல காவல்துறை தானே குற்றவாளிகளை பிடிக்கிறாங்க. நீங்க ஒட்டுமொத்தமா குற்றவாளிகளை பிடிக்கல, அது வெறும் எழுத்தளவு தான் இருக்குன்னு சொல்லிட்டா எப்படி? எத்தனையோ கொலை வழக்குகள்ல, கொள்ளை வழக்குகள்ல, எத்தனையோ சதித்திட்டங்களை முன்னாடியே காவல்துறையினர் கண்டறிஞ்சிருக்காங்க.
கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாது. காரணம் என்னன்னா அவருக்கு உள்ள குறைபாடுகள் எப்போ நீக்கப்பட்டிருக்கு, அப்படி நீக்கப்பட்டுட்டு இந்த காவல்துறை அதிகாரிகள் யாரும் செயல்படலைன்னா நம்ம அவங்க மேலே குற்றம் சொல்லலாம். ஆனால் அதற்குள்ள என்னென்ன குறைகள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்னா, அவங்களுக்கு ஆக்சுவலாக யூஸ் பண்ணக்கூடிய உபகரணங்கள் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த அதே வாக்கி டாக்கி அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒன்றும் அட்வான்டேஜாக எதுவுமே கிடையாது.
இல்ல, அதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கப்படுது இல்லைன்னா ஒவ்வொரு வருடம் நிதி ஒதுக்கப்படுது.
இல்லை, அதெல்லாம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் அட்வான்ஸாக பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு சரியான வசதிகள் செய்து தரப்படாதது கூட குற்றங்களை கண்டுபிடிப்பதில் தாமதத்தை ஏற்படுத்துன்றீங்க.
கண்டிப்பாங்க அது ஏற்படுத்த தான் செய்யுது. அது இல்லாமல் இப்போ ஒரு வாக்கி டாக்கியில் பேசக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி அது அதோட நிற்கிறது இல்லை. அதை விட்டுட்டு அவங்க பர்சனல் மொபைல்லையும் இந்த தகவலை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறாங்க. அது காரணம் என்ன? இதில் உள்ள அட்வான்டேஜ் இல்லாத காரணம் தானே.
இல்லை, அவங்க போலீஸுக்கு மொபைல்லாம் கூட கொடுத்துருக்கு, அட்வான்ஸாக எல்லாமே இருக்குது. அவங்களுடைய பரிமாற்றங்கள் மைக்கில் சொல்கிறாங்க இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
அவங்களுக்குன்னு CUG number எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ அதெல்லாம் இருக்காங்க.
அது அது அவர் காவல்துறைக்கு தேவையான ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான அத்தனை உபகரணங்களுமே அரசாங்கம் வழங்கப்பட்டிருக்கிறது, நிதி உதவியும் செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே, நான் வரேன். அதான் இல்ல இல்ல
ரெண்டாவதுங்க சார், ஒரு சின்ன
ஆனா நவீனமயமாக்கும் நிதி மட்டும்
இல்ல இல்ல நான் வரேன். இல்ல
விஷயம் சார்.
முழுமையா பயன்படுத்தல, அந்த குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல இல்ல இந்த ஒரு சம்பவத்தின் ஒரு சம்பவத்தின் மூலமாவே நான் கேட்கறது, ஒரு சம்பவத்தின் மூலமாவே இல்ல ஒட்டுமொத்தமா சரியில்லை சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
மாடர்னைசேஷன் ஃபண்டா சரியா பயன்படுத்தல.
சட்டம் ஒழுங்கு நம்ம சரியில்லைன்னு சொல்லும் போது பிரச்சனைகள் வரும்போது தாங்க நம்ம அந்த சட்டம் ஒழுங்கு எவ்வளோ வீக்னஸாக இருக்குன்னு நமக்கு தெரியுது.
ஓகே ஓகே, இது வந்து
சரிங்களா? அதுக்காக அவங்களுக்காக இப்போ ஆக்சுவலாக நம்ம 1000 பேருக்கு நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ காவல்துறை இருக்கு? அதாவது 1000 1 லட்சம் ஜனங்களுக்கு 148 காவல்துறை இருக்கணும். இருக்கா?
இல்ல.
இல்லை. அது என்ன காரணம்? அதற்குடைய காலி இடங்களை ஏன் நிரப்பலாம்? இதுவரையிலும் தமிழக அரசானாலும் சரி மத்திய அரசானாலும் சரி, ஹோம் மினிஸ்டர் ரெக்கார்ட் பிரகாரம் ஆக்சுவலாக எவ்வளோ இருக்கணும் தெரியுங்களா? 176 பேர் இருக்கணும். அதுவும் அதை விட கம்மியாக தான் இருக்குது. இது எப்போ நிரப்பப்படுது? இப்போ 1500 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு இவங்க போஸ்டிங் போடுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இன்னும் 2000 பேர் ரிட்டையர் ஆகுறாங்க. எங்கே போய் காப்பாற்றப்படும் சாதாரண மனிதனு?
ஓகே ரைட் ஓகே. காவல்துறையில் நிறைய சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது. அது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும் அப்படின்ற சாமானியுடைய பார்வையை புரிஞ்சுக்கிறேன். திரு செந்தமிழன், ISIS இயக்கத்தோடு தொடர்புடையதாக Chennai யில பல நபர்களை கைது செய்கிறார்கள். பிப்ரவரி மாதம் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். பிப்ரவரி மாதத்துல இருந்து அதுக்கப்புறமா 2 கைது நடக்கிறது. கிட்டத்தட்ட 3 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் 3 நபர்களுக்கு விசாரணைக்கு ஆஜராங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க ராஜஸ்தான் காவல்துறையினர். Chennai மற்றும் இந்த சுற்றியிருக்க பகுதிகளில் 11 பேரை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க செயல்படுகிறார்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு ஆதரவாகன்னு. தமிழக காவல்துறை, தமிழக உளவுத்துறை செயல்படவில்லை அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் திரு திருநாவுக்கரசர் அறிக்கை கொடுத்திருக்காரு.
நீங்கள் தமிழக உளவுத்துறை செயல்படுவதால் தான் இந்த சொல்லப்பட்ட அந்த 3 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, இது அவர் ராஜஸ்தான்ல
இல்லை, அங்கேருந்து வந்த தகவல்படி
ராஜஸ்தான்ல இருந்து வந்து
ஜமீல் அப்படின்ற ஒரு நபரை கைது பண்றாங்க. அவர் கீழே வந்த தகவல்ல மயிலாப்பூரை சேர்ந்த முஸ்தபா, முகமது இக்பால் பிப்ரவரி மாசம் கைது செய்யப்படுறாங்க. அவர்கிட்ட நடந்த விசாரணையில இன்னொருத்தர் கைது செய்யப்படுறாரு, ஆருண் ரசீதுன்னு சொல்லிட்டு வால்டாக்ஸ் ரோடு. அதுக்கப்புறமா 3 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணது ராஜஸ்தான் காவல்துறை. தமிழக காவல்துறைக்கு தகவல் கொடுக்காமல கொடுத்தாங்க. நம்முடைய உளவுத்துறை என்ன பண்ணுதுன்றதா கேள்வி.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா Chennai வந்து ஒரு காஸ்மாபாலிட்டன் சிட்டி.
நீங்கள் Chennai யுடைய வளர்ச்சி என்பது மற்ற நகரங்களை விட பன்மடங்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் பலதரப்பட்ட மக்கள் இங்கே வாழுறாங்க, வசிக்க வராங்க. பல மாநிலங்களிலிருந்து வாழ்வாதாரத்தை தேடி Chennai க்கு வந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறாங்க. இதில் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரையாக வந்து இவர் தீவிரவாதியாக இருப்பாரா, இவர் நல்லவராக இருப்பாரா, இவர் கெட்டவராக இருப்பார், ஒரு ஒருத்தரையுமே நம்ம சோதித்து பார்த்துட்டு இருக்க முடியாது. எதுவுமே ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தான் இது மாதிரி நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி வந்திருக்காங்கன்ற ஒரு உண்மை எந்த அரசாங்கத்துக்குமே தெரிய வரும். நீங்கள் உளவுத்துறையை மட்டுமே இதில் குற்றம் சொல்ல முடியாது. உளவுத்துறைகள் பணிகள்
இல்ல, உளவுத்துறைன்றது நீங்க சொல்ற மாதிரி சாமானியர் எல்லாத்தையுமே வந்து குற்றப்பார்வையோடு பார்க்கறது கிடையாது. குற்றம் இப்படியெல்லாம் நடந்திருக்கும்னு பல ஆஸ்பெக்ட்ல யோசிக்கக்கூடியது, பல்வேறு வகையில இணையதளங்கள் அவங்களுடைய பயன்பாடு, இந்த நிதி யாருக்கு போகுது வருதுன்றது எல்லாத்தையும் கண்காணிக்கிறது தானே.
எல்லாத்தையும் பார்த்து தான், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி
நான் உங்களுடைய தகவலுக்கு சொல்றேன், கைது செய்யப்பட்டு அழைத்து சென்ற பிறகுதான் தமிழக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி உங்க ஊர்ல வந்து ஒருத்தர் கைது பண்ணி அழைச்சிட்டு போறோன்றது இது தமிழக காவல்துறைக்கு அவமானம் இல்லையா?
நீங்கள் இப்போ இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு, பல மாநிலங்களை கொண்டு இருக்குது. அந்த குற்றவாளிகள் ராஜஸ்தானில் பழைய குற்றவாளிகளாக இருந்திருக்கலாம், இல்லை பழைய குற்றவாளி கூட தொடர்புடையவர்களாக இருந்திருக்கலாம். நம்ம காவல்துறை கூட எத்தனையோ பல்வேறு மாநிலங்களில் வந்து இங்கே குற்றம் செஞ்சுட்டு தப்பிச்சு போகிறவங்கள அந்த மாநிலத்தில் போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பல்வேறு வழக்குகள் முன்னுதாரணங்கள் இருக்குது. அதனால் உளவுத்துறை மட்டுமே செயல்படலைன்னெல்லாம் அவர் அரசியல் ரீதியாக தான் அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரே தவிர குறிப்பிட்டு இந்த ஒரு விஷயத்தால் உளவுத்துறை செயல்படலே சொல்ல முடியாது. பல்வேறு பிரச்சனைகள் சொல்லலாம். எத்தனையோ பிரச்சனைகளை உளவுத்துறை முன்கூட்டியே உணர்ந்து அதனுடைய நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதில் ஒன்று தான் இன்றைக்கு ரவுடிசம் பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டது.
Okay, right. Rowdyism கட்டுப்படுத்தப்பட்டது. அதில் இந்த ஆதாய கொலைகள் எல்லாம் வந்து குறைந்திருக்கிறது. திட்டம் தீட்டக்கூடிய இடங்கள்லேயே வந்து சில நேரங்களில் சிறைச்சாலைகளில் திட்டம் தீட்டப்படுது, அங்கே வந்து தடுக்கிறோம் இங்கே தடுக்கிறோம்னு சொல்லிட்டு 2013 அன்றைக்கு தமிழக முதலமைச்சராக இருந்த Jayalalithaa அவர்கள் சொன்னாங்க, ஆதாய கொலைகளுடைய எண்ணிக்கையை குறைத்திருக்கிறோம், உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய கொலைகளை வந்து அது தடுக்க முடியாது, குறைக்க முடியாது அப்படின்னாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு உளவு தகவலில் வந்து ஒரு உறுதியான தன்மையில் தமிழக காவல்துறை இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி பார்க்க போனால் IS தீவிரவாதிகளை பொறுத்தவரை இந்த 3 பேரை வந்து நம்முடைய காவல்துறை வந்து பிடிச்ச,
ISக்கு உதவி செய்தவர்கள் பணம் திரட்டி கொடுத்ததாக கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அப்போ நேச்சுரலாக வந்து இந்த டிரான்சாக்ஷன்லாம் நம்ம உளவுத்துறை ஈஸியாக கண்டுபிடிக்கலாமே, இது ஒரு பிரச்சனையே இல்லை. இதை வந்து நம்ம உளவுத்துறை கண்டுபிடிச்சி தான் ராஜஸ்தான் இப்போ காவல்துறையை வர வச்சிருக்கணுமே தவிர, அவங்க சந்தேக லிஸ்ட்டில் இருந்தால் வர வச்சிருக்கணுமே தவிர, அவங்க வந்து கைது செய்து போன பிறகு நமக்கு இன்ஃபர்மேஷன் தர்றதுங்கிறது இது ரொம்ப நம்மளுடைய காவல்துறைக்கே ஏற்பட்ட ஒரு இழுக்காத்தான் நான்லாம் பார்க்குறேன்.
இல்லை இல்லை, இதை அப்படி பார்க்க முடியாதுங்க. ஒரு சின்ன சொல்லி முடிக்கட்டும், சொல்லுங்கள், சொல்லி முடியுங்க.
அந்த அளவில் வந்து ஒரு நிமிஷம் சார், அந்த அளவில் வந்து இன்றைக்கு காவல்துறையை பொறுத்தவரை ஸ்காட்லாந்து காவல்துறையாக பார்க்கப்பட்ட காவல்துறை இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு நலிவடைந்த சூழ்நிலை இருக்கிறது என்றால் அவர்களுக்கு ஓய்வே இல்லை. நீங்கள் 8 மணி நேரம் டியூட்டி கொடுங்க, நிறைய காவல்துறை அதிகாரிகளையும் காவலர்களையும் நியமிங்க. நேச்சுரலாக வந்து அந்த சதவீதம் கூட தான் செய்யும், கண்டுபிடிக்கிற சதவீதமாக இருக்கட்டும். அதே மாதிரி குற்றங்கள் நடைபெறுகிற சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் அரசாங்கம் வந்து ரொம்ப தொய்வான நிலைக்கு இப்போ கடந்த 10-15 ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா காவல்துறையில் நியமனங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒரு காவலர் வந்து கிட்டத்தட்ட 20 மணி நேரம் தூக்கம் இல்லாமல் பணியாற்றக்கூடிய, தொடர்ந்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலையில 6 மணி நேரம் காவல் நிலையத்திலேயே தூங்கி முழித்து விட்டு மீண்டும் அடுத்த நாளை தொடரக்கூடிய காவலர்கள் இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்களுடைய சூழ்நிலையை பாருங்க. அப்படிப்பட்ட வேலை சுமை என்பது இருந்து கொண்டே இருந்தால் அன்னைக்கு மண்ணெண்ணெய் குண்டு வீசுற நேரம் வாசல்ல ஒரு காவலர் கூட இல்லை. அந்த தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல அதிகாலைனா கூட அதிகாலை வந்து கட்டாயமா ஒரு காவலர் வாசல்ல இருப்பாங்க.
இல்லை, அது அதிகாலை நேரம்.
அப்படியே இருந்தாலும் அவர் உட்காந்தே தூங்குற நிலைமையில தான் இருந்திருக்கணும். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு வேலை சுமை என்பது காவலர்களுக்கு அதிகமாக செலுத்தப்படுகிறது. காவலர் பலம் என்பது ரொம்ப கம்மியா இருக்கு. நியமனம் என்பது குறைந்து விட்டது. அதே நேரம் ரிட்டையர் ஆகி போறவங்க அதிகமா இருக்காங்க. இவ்வளோ அதே நேரம் மாடர்னைசேஷனும் ஏற்படல. 100% நிதிகள்ல வெறும் 58% நிதிகளை தான் தமிழக அரசு பயன்படுத்துகிறது ஒவ்வொரு 5 ஆண்டும். முழுமையா 100% நிதிகள் காவல்துறை நவீனமயமாக்கக்கூடிய அந்த நிதிகள் மத்தியிலிருந்து பெறப்பட்ட நிதிகளை பயன்படுத்துறது இல்லை.
ஆனா இல்ல, தமிழக காவல்துறைக்கு ஒவ்வொரு வருடமும் சட்டமன்றத்தில் நிதி ஒதுக்கப்படுவதாக அந்த துறையினுடைய அமைச்சர் முதலமைச்சர் சொல்றாரு.
இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. நிதி ஒதுக்குறாங்க. 100% நிதிகள் அது முழுமையாக அவர்களுக்கு குடியிருப்பு கட்டித் தருவதாக இருக்கட்டும், அவர்களுக்கு அதிகமான நியமனங்களை செய்து சம்பளம் கூட கொடுங்க, அதிகமான சம்பளத்தை கொடுங்க. அவங்க இருக்கிறதுலே கம்மி சம்பளம் வாங்குறது காவல்துறை தான். காவல்துறை அதிகாரிகள் அதிகமாக வாங்க, ஆனால் காவலர்களுக்கு மிகவும் குறைந்த சம்பளம். அதே நேரம் இந்த காவலர்களுக்கு கரெக்டான டியூட்டி டைம், அவங்கள ரீப்ளேஸ் பண்ற கரெக்டான ஆட்கள், இது எல்லாம் ஒழுங்கா பண்ணி இந்த காவல்துறையை இன்னும் நல்ல நவீனமயமாக்கினா உறுதியா வந்து குற்றங்கள் நடைபெறுவதை தடுப்பதற்கான prevention is better than cure.
ஓகே ஓகே Okay.
ஆகையால் தடுப்பதற்கான முயற்சியில் அவர்கள் இறங்குவார்கள்.
காவல்துறையிலே சீரமைப்பு காலத்தினுடைய கட்டாயமாக மாறியிருக்கிறது. தமிழகத்திலே ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்ததாக நிகராக பேசப்பட்ட தமிழக காவல்துறை இன்றைக்கு அந்த நிலையில் இல்லை என்பது விஜயதரணி அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. சாமானியர்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சக்திவேல், உளவுத்துறை செயல்படவில்லை, இல்லை IS ஆதரவாளர்களை பிடித்தாங்க அப்படின்றது அது உளவுத்துறையும் ஒரு வகையில் இது. ஆனால் மற்றொரு புறம் எல்லா இடத்துக்கும் ரோந்து வர்றாங்க. குறிப்பாக பள்ளிகளுக்கு வெளியில, கல்லூரிகளுக்கு வெளியில, பெண்கள் கூடக்கூடிய இடங்கள்ல, பொது இடங்கள்ல காவல்துறை நிற்கிறாங்க. பெரிய குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இதெல்லாம் எடுக்கணும்னா அதெல்லாம் எடுக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து இந்த இன்னொரு புறம் வந்து காவல்துறை நல்லா செயல்படுது, சில இடங்கள்ல அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா மிஸ்டேக் நடக்குதுன்னு பார்க்குறதா?
இல்லை, அப்படியே பார்க்க முடியாதுங்க சார். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன விஷயத்தில் தப்பு பண்ணக்கூடிய விஷயங்களை தடுத்தால் மட்டும்தான் பெரிய லெவலில் நடக்கும்போது அடுத்த கட்டுப்பாடுகள் எல்லாருமே ஒரு பயம் இருக்கும். சின்ன விஷயத்துக்கே நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய தப்பு பண்ணும் போதும் அதே லெவலில் கண்டுக்காமல் இருக்க முடியும் சார்.
இல்லை, நீங்கள் இந்த விஷயத்தை கூட யாரும் இல்லை.
நான் சொல்லிடுறேன்.
இல்லை, என்ன என்ன விஷயத்தை சொல்ல வரீங்க அதுல?
உதாரணத்துக்கு செயின் பறிப்பு, மொபைல் திருட்டு இப்போது ரீசெண்டாக இப்போ குறிப்பிட்ட ஒரு 6 மாசத்துக்குள்ள ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு செயின் பறிக்கிறவனை ஒருத்தனை பிடிச்சா அவன் அதுக்கு அடுத்த முறை பண்ணாமல் இருக்கிறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அப்போதைக்கு பிடிச்சிட்டு ஒரு பெட்டி கேஸோ சின்ன சாதாரணமான ஒரு கேஸை போட்டோ இல்லைன்னா கோர்ட்டில் கொண்டு போய் ஃபைன் கட்டிட்டு அவன் வெளியே போயிடுறான். ஆனால் மறுபடியும் அவன் அதே தொழில தான் செய்யறான ஒழிய
இல்லை, நான் வர்றேன். இன்னைக்கு நான் வரேன். இன்னைக்கு பேப்பர்ல 2 இடங்கள்ல 2 மூதாட்டிக்கிட்ட செயின் பறிப்பு, செயின் பறித்த 2 பேர் கைது. ஸோ 2 இடங்களில் பறிக்கிறாங்க, 2 பேர் பிடிக்கிறாங்கன்னா அப்போ புதிதாக உருவாகுறாங்கன்னு அர்த்தமா? அவங்க காவல்துறை நடவடிக்கை எடுத்து தானே இருக்காங்க.
கண்டிப்பாங்க காவல்துறை நடவடிக்கை கடுமையா இல்லைன்னு தான் நான் சொல்றேன். சாமானியனா காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்தா அடுத்தவன் வந்து இதில் செயல்படவே மாட்டான்ல.
இல்லை,
ஓகே ஓகே,
இருக்கிற சட்ட திட்டங்கள் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார்
இப்போது ஒரு செயின் அறுக்கிறாங்க, ஒருத்தனை பிடிக்கிறாங்கன்னா ஒரு தொடர் குற்றவாளி ஆகிட்டா அவனை ஒரு வருஷம் குண்டாஸில் போடுறாங்க, தொடர் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இவர் சொல்கிற மாதிரி சட்டம் கடுமையாக இருக்கணும்னா செயின் பறிச்சுட்டானா அவன் கையை வெட்டினா அது நம்ம சட்டத்தில் இடம் இல்லை
ஓகே, ஒத்துக்கிறேன்.
இல்லை சார், ஆனால் நான் வரேன்.
சரி, ஓகே, ஒரே ஒரு சின்ன கேள்விங்க.
ஆனால் நான் வரேன். காவல்துறைக்கு அவன் மேலே கேஸை ஸ்ட்ராங் பண்ணுறதுல மிக முக்கிய பங்காற்ற வேண்டியது கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அது காவல்துறை தானே பண்ணணும், காவல்துறை அதிகாரி தானே பண்ணணும்.
சார். காவல்துறை அவன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க.
இன்னைக்கு வந்து முதல்ல இது பண்றான், ஏதோ ஒரு அடிப்படையில் அவனை வெளியில விட்டுறாங்க
சரிங்க,
இல்லை இல்லை
அப்படின்றப்போ
முக்காவாசி கேஸ்ல எஃப்ஐஆரே
இல்லை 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 இது
ஐயாக்கு நான்
போடுறது இல்ல.
ஒரே ஒரே
ஒரே ஒரு கேள்வியை மட்டும்
வர வர
இப்ப பிரச்சனையே என்னன்னா மாநில மாநில
முன் வச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஐயாவுக்கு ஒரே ஒரு கேள்வி மேடம், ஒரு நிமிஷம் மேடம், மேடம் மேடம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வர வர மேடம் சக்திவேல் சொல்லு,
மாநில ரெக்கார்ட்ஸ்ல வந்து கேஸே நம்பர் கூட கூடாதுன்ட்டு ஸ்டேட் Crime ரெக்கார்ட்ஸ் பீரோல நம்பர் கூடிடக்கூடாதுக்காக இந்த எஃப்ஐஆரே போடுறது இல்ல,
நான் சரி, ஓகேங்க,
குறைக்கிறாங்க அப்படின்றீங்க.
முக்காவாசி கேஸ்ல
ஓகே.
ஓகே ஓகே ஓகே,
போடுறது இல்ல.
சில அடிப்படையான விஷயங்கள் காவல்துறை செய்தான் ஃபர்ஸ்ட் நம்ம என்னோட கேள்வியை நான் வச்சுக்கிறேன்.
சொல்லுங்க
ஐயா அதுக்கு பதில் சொல்லலாம் ரொம்ப வசதியா இருக்குன்னு கேட்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்சுவலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஆர் காப்பி அந்த போலீஸ் ஸ்டேஷன்லையுமே தரதில்லை, ஒன்று. ரெண்டாவது, அந்த லோக்கல்ல இருக்க ஒரு அரசியல்வாதி
இல்லை, அது உங்க கம்ப்ளைண்ட் மீதான தன்மையை பொறுத்து.
தன்மையை பொறுத்து
இல்லை இல்லை இவர்
உண்மையான கம்ப்ளைண்ட்
இல்ல உங்க
ஒரு
மேல சிஎஸ்ஆர் காப்பி இதுவரையிலும் கொடுத்தது இல்லைங்க.
நான் தான் கேட்டேன், உங்களுக்கும் உங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் கொலாயடி சண்டைனா அதுக்கு சிஎஸ்ஆர் தர
இல்லை இல்லை பிரதர்,
இல்ல, அப்படி நீங்க தரவே இல்லை, அப்படி நாங்க
மாட்டாங்க. அதுல
இல்லை இல்லை இல்லை
கேட்கவே இல்லை.
காயம் ஏற்பட்டாலோ மிரட்டல் விடுத்தாலோ அது அதுக்கான பிரிவுகள் இருக்கு.
பிரதர், இப்போ
மண்டை உடஞ்சா கூட சிஎஸ்ஆர் காப்பி தரதில்லைங்க சார் கேஸ் கொடுத்தா.
இல்லை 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 அதெல்லாம் தவறு.
தரதில்லைன்றீங்க, உங்களுடைய குற்றச்சாட்டு தரதில்லைன்றீங்க.
நீங்கள் குறிப்பாக எந்த காவல் நிலையத்தில்
சரி, ஒரே ஒரு விஷயம். ரெண்டாவது, லாட்டரி சீட்டு தமிழகத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. இப்பயுமே குறிப்பிட்டு சொல்ல போனா தமிழக முதலமைச்சரின் மாவட்டமான சேலம் மாவட்டத்திலே ரொம்ப அதிகமாக விற்பனை நடந்துட்டு இருக்கு. அது காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அதன் மேல இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் அந்த காவல்துறை எடுத்திருக்கா?
ஓகே ஓகே ஓகே, ரைட் வரேன் சார். அவருடைய கேள்வியோட சேர்த்து என்னுடைய கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. பாஸ்போர்ட் முறைகேடு, போலி பாஸ்போர்ட் விஷயத்துல ஒரு காவல்துறை ஏட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு, எத்தனையோ பேருக்கு பாஸ்போர்ட் வாங்கி கொடுத்திருக்காரு. அதுல அச்சுறுத்தும்படியா தீவிரவாதிகள் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய இது இருக்கு. ஸோ காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாதிரி போறப்போ அப்போ அந்த காவல்துறை மீது எப்படி நம்பிக்கை வரும்?
எல்லா ஒரு காவலர் குற்றம் செய்கிறான்றதை ஒட்டுமொத்த காவல்துறையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த குறைகள் இது மாதிரி தவறு செய்துகள்ன்ற வந்து காவல்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலுமே ஏதாவது ஒரு 1% பேர் 2% பேர் அதில் இருக்கலாம். இதை கூட இவர் செய்கிறாருன்றதை அவங்க தகவல் தெரிஞ்சு தான் இப்போ அவர் கைது செஞ்சுருக்காங்க. தெரிஞ்சு இவர் இந்த மாதிரி தவறு செய்கிறாரு சொல்லி அவர் விட்டு வைக்கல, கண்டுபிடிச்சிருக்காங்க, தவறு பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட் விவகாரம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தா நிறைய போலி பாஸ்போர்ட்ல இருந்து ஏர்போர்ட்லாம் கூட மாட்டோம். நிறைய ஊர்களுக்கு வந்து இருக்கிற பாஸ்போர்ட் இப்போ அதெல்லாம் வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி நிறைய கரப்ஷன் இல்லாமல் கொண்டு வந்துட்டாங்க. இது மாதிரி ஒரு சில தவறு யாராவது ஒருத்தர் செய்கிற தவறை வச்சு ஒட்டுமொத்த காவல்துறையை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அதை கூட ஒரு காவல்துறையை சேர்ந்த நபர் இந்த போலி பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு உதவி செய்கிறார் என்பதை தெரிந்தவுடன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து காவல்துறையில் இருக்கிறாருன்றதுக்காக அவரை மன்னிச்சியோ அவர் மீது நடவடிக்கை எடுக்காமலேயோ அதை மறைச்சிடவோ இல்லை.
ஓகே ஓகே ஓகே, ஒருத்தர் செய்யற தப்பை வச்சு ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்க வேண்டாம்ன்றீங்க.
ஒரே கேள்வி, அது நிரந்தரமான
என்ன வரேன். ஆனா செயின் திருட்டு நான் வரேன். செயின் திருட்டை வந்து நீங்க சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. தூத்துக்குடியிலையும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு, Chennai யில அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதுவும் வந்து பகல் நேரங்கள்லயே செயின் திருட்டு நடக்கக்கூடிய சம்பவங்கள்.
நிறைய சம்பவங்கள்.
இது இது ஒரு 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 இதில் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சோ செயின் திருட்டு அப்படின்ற மாதிரி. இது ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5 திருட்டு 10 திருட்டுன்றது பேப்பர்லேயே படிக்கிறோம். இப்போ ரீசெண்டாக மொபைல் ஸ்நாச்சிங் இது பற்றி Chennai மாநகருடைய கமிஷனராக பொறுப்பேற்றது AK Viswanathan அவர்கள் இது நடந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் விசாரணை நடத்திட்டு இருக்கோம்னு அவரே தன்னுடைய வாயால பேட்டி கொடுத்திருக்காரு. இது எப்படி சாதாரணமாக எடுத்துக்க முடியும்?
நாங்கள் இல்லைன்னே மறுக்கலைங்க. சம்பவங்கள் நடக்குது. நடக்கும்போது சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்கிறாங்க. ஒரு காவல்துறை, நீங்கள் ஒரு நிமிஷம் கேளுங்க, யாரோ ஒருத்தராக
எத்தனை பேரை கைது செய்றீங்க? இதுதான் பிரச்சனை.
வர
இருக்கட்டும், ஒரு 5 சம்பவம் நடக்குது, 10 சம்பவம் நடக்குது, அந்த 10 பேருமே கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் சட்டத்தில் என்ன இடம் இருக்குது? கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கும் உரிமைகள் இருக்குது. அவங்க இவ்வளோ பெயிலில் விட்டாகணும், ஜாமீனில் வந்தாகணும்னு. ஒரு குற்றத்தை செஞ்சுட்டாங்கன்றதுக்காக அவங்கள அதோடு இல்லாத பண்ணிட முடியாது. நம்ம சட்டத்தில் அப்படி இடம் இல்லை. போலீஸ் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார்கள், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். முதல் குற்றவாளியான் போது அதுக்கு அவங்க வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வராங்க. இவர் செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டாரு, பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க, இவரை நான் ஜாமீனில் எடுக்க வரமாட்டேன்னு சொல்லி எந்த நீதி வக்கீலும் வரதா இல்லை. அவங்களுக்கும் வராங்க. ஏன்னா அவங்க வக்கீல் தொழிலும் செய்யணும், அவங்கள ஜாமீனில் எடுக்கிறாங்க. அதுக்கு சட்டத்தில் அவங்களுக்கும் உரிமைகள் இருக்கு. தொடர் குற்றவாளிகளை தொடர்ந்து சிறையில் வைக்கிறாங்க. ஆக காவல்துறை வந்து முறையான நடவடிக்கை எடுத்துட்டு தான் வருது. இதில் ஒன்று சொல்லணும்னா, திருடனா பார்த்த திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, அதான் சொல்ல முடியும். காவல்துறை தன்னுடைய நடவடிக்கையை மிக சிறப்பாக சரியாக நடந்துட்டு வருது.
இல்ல, பல்வேறு நகை திருட்டு விஷயத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா 20 சவரன் நகை திருட்டு ஆயிருக்குன்னா அதுல 11 சவரன் கிடைச்சிருக்குன்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாங்க.
ஓகே,
பாக்கி இருக்க 9 சவரன் வந்து அந்த திருடினவன்ட்டு எடுக்கிறாங்க இல்லையா? பாக்கி 9 சவரன் எங்க போச்சு? அதை மீண்டும் அதை மீட்டெடுத்து தரணுங்கிறதுல அவங்க வந்து செய்யறது இல்லை.
இல்ல உங்களுடைய புள்ளி விவரத்துக்கு சொல்றேன். தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொன்னாங்க, கடந்த 3 ஆண்டுகளில் திருட்டு போன நகைகளை மீட்கக்கூடியதுல தமிழகம் தொடர்ந்து முதலிடத்துல இருக்கு அப்படின்னு. ஸோ திருட்டு போனது அப்படியே விட்டுறல, கேஸ் நடத்துறோம், ஃபைல் பண்றோம், அது மூலமா வந்து மீட்கிறோம் அப்படின்றாங்களே.
எல்லாமே மீட்டு எடுக்கிறாங்கன்னா சொல்ல முடியல. மீட்டு எடுக்கிறதுல கால்வாசி அரைவாசி மீட்டு எடுக்கான்.
ஓகே,
அப்போ திருடன் அங்க இருக்கான், திருடினது அவன் தான் தெரியுது.
சுருக்கமா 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 சொல்லுங்க, நேரம் இல்லை.
அப்போ முழுமையா ஏன் மீட்டு எடுக்க முடியல?
இல்லை அதுலேயே ஒரு சின்ன
அந்த கேள்வி இருக்கு இல்லையா?
ஓகே
ஒரு ஒரு போலீஸுக்கும்
அது ஏன் பண்ண முடியல?
ஓகே ஓகே,
அப்ப எங்கே தவறு நடக்கிறது?
காவல்துறைக்கும்
காவல்துறையிலும் தவறு நடக்குதுன்றீங்க.
காவல்துறையிலேயே கருப்பாடுகள் இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது இல்ல.
ஓகே ஓகே, புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய இறுதியான கருத்துக்கள் சொல்லிடுங்க.
இப்போ இவங்க சொன்னாங்க ஒரு 20 சவரன் நகை வந்து திருடு போயிடுச்சு, அதில் 11 சவரன் தான் மீட்டுறாங்க. இப்போ திருட்டு தொழில் செய்கிறான்னு வச்சுங்களேன், அவன் வந்து அவங்ககிட்ட 20 சவரன் பொருளும் அப்படியே இருந்ததுன்னா ரெக்கவர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அவன் எந்த சூழ்நிலை திருடுறான், அவனுக்கு அவனுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, பசிக்கு திருடுறானா, எதுக்கு திருடுறானா, உல்லாசமாக இருக்கிறதுக்கு திருடுறானான்ற நிலைமைகள் வேறு வேறு இருக்குது.
எப்படி திருடினாலும் அது திருட்டு தான்.
திருட்டு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. 11 சவரன் நகையை அவன் கையில் கைப்பற்றப்படுது. ஒரு 9 சவரனை வித்துட்டான், செலவழிச்சிட்டான், இல்லாத போச்சுன்னா அவங்ககிட்ட எப்படி எடுக்க முடியும்? இருக்கிற பொருளை தான் ரெக்கவர் பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே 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 ஓகே,
அவனை சட்டத்தின் முறை நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறைச்சாலையில் தான் வைக்க முடியும்.
ஓகே, நம்மளோட தமிழக அரசுக்கு நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
இறுதிக்கான கருத்துக்கள்.
என்ன காரணம்னா, நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற வேக்கன்சி, அதாவது காலி பணியிடங்களை நிரப்பினாவே 75% நம்ம குற்றத்தை தடுத்து நிறுத்த முடியும்னு என்னோட நம்பிக்கை ஒரு சாமானியனா. ரெண்டாவது, கொடுக்கப்படக்கூடிய நிதிகள் முழுமையா அந்த துறைக்கு உபயோகப்படுத்தினாவே 100% நம்ம குற்றத்தை களையலாம்.
ஓகே
தமிழக காவல்துறை மிகவும் கண்ணியமானது, அது மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ஓகே ஓகே ஸ்காட்லாந்து அதான் ஓகே ஸ்காட்லாந்து
தண்டனை கடுமைப்படுத்தப்பட வேண்டும். சட்ட ரீதியாக நீதித்துறையும் தண்டனையை கடுமைப்படுத்தப்பட வேண்டும்.
ஓகே நீதித்துறை புரிந்து கொள்ள முடிகிறது.
அப்பதான் இது சரியாகும். இதெல்லாம்.
நீதித்துறையில வந்து தண்டனைகள் பெற்றுக் கொடுப்பதில் காவல்துறையினர் மிக முக்கியமான பங்காற்றுகிறார்கள். ஒரு வகையில குற்றவாளிகள் இன்றைக்கு கைது செய்யப்படுகிறார்கள், நாளைய தினமே விடுவிக்கப்படுகிறார்கள் அல்லது ஜாமீன் பெறுகிறார்கள் என்றால் அந்த வழக்கை கையாளுவதில் காவல்துறையினர் என்ன விதமான நடைமுறைகளை கையாளுகிறார்கள் என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு நபர் வீட்டை விட்டே வெளியே வர முடியவில்லை, மிகவும் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்கிறது என்கின்ற போதுதான் ஒரு மிக அபாயகரமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பதாக இருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இது போன்ற சம்பவங்கள் இதற்கு முந்தைய ஆட்சிகளிலும் நடந்திருக்கிறது, இதற்கு முந்தைய வருடங்களிலும் நடந்திருக்கிறது. ஆனால் அதனை காவல்துறையினர் தீவிர கண்ணோட்டத்தோடு விசாரித்து வருகிறார்கள். முடிவு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டம் ஒழுங்கு என்பதை பொறுத்தவரையில் திரு செந்தமிழன் அவர்கள் சொன்னது போல ஒரு பக்கம் மட்டுமில்லை, சாமானியர்களாக இருக்கக்கூடிய மக்களும் இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு உதவ வேண்டும். குறிப்பாக இந்த திருட்டு போன்ற விஷயங்களில் திருடர்களாக பார்த்து திருந்த வேண்டும். அதனை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறைக்கு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. அரங்கத்தில் இருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த உங்கள் மூவருக்கும் நன்றி. பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே.